ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க நம்ம இன்றைக்கி சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் செஞ்சிடலாம். இந்த கப்பில் வந்துட்டு ஒரு 1.5 கப் அளவுக்கு தேங்காய் திருவுனது எடுத்துக்கலாங்க. ஸோ ரொம்ப பொரப்பொரப்பாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்துட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு கடாயிலைங்க அந்த தேங்காவை திருவினோம் இல்லைங்களா, அந்த தேங்காவை போட்டுங்க. நல்லா லைட்டாக பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கணும். அந்த தேங்காயில் இருக்கிற தண்ணி பதம் கொஞ்சம் போகணும். ஸோ அது வரைக்கும் வறுத்துக்கலாங்க. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, கருகிரும். ஸோ எந்த கப்பில் நம்ம வந்துட்டு 1.5 கப் மெஷர்மெண்ட் எடுத்துருக்கோங்களோ, ஸோ அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு வந்து நம்ம சுகர் வந்துட்டு எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த தேங்காய் நல்லா கிளறி விடுங்க, அடி பிடிக்காமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இல்லை ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா கருகிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சாலும் ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ லைக் இந்த சைடில் வந்துட்டு நம்ம ஒரு பவுல், அந்த 1.5 பவுல் எடுத்தோம் இல்லைங்களா, அதே பவுல்லையே ஒரு பவுல் அளவுக்கு வந்துட்டு சுகர் எடுத்துக்கலாங்க. தேங்காய் ரெடி ஆகிடுச்சி. ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் ஆறினோடனே ஒரு பிளேட்டில் வந்து நம்ம வந்துட்டு மாற்றிக்கலாம். ஸோ ஒரு 5லேருந்து 6 ஏலக்காய் நுணுக்கி வச்சுக்கலாங்க. இதை இந்த பக்கம் மாற்றினதுக்கு அப்புறமா இப்போ அதே கடாயிலேயே நெய் வந்துட்டு 2 ஸ்பூன் விட்டுங்க. கொஞ்சம் நெய் பாயில் ஆன உடனே ஸோ நம்ம முந்திரி வந்துட்டு ஒரு 10 முந்திரி எடுத்து பொடிச்சு போட்டுடலாம். ஸோ ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கிறது போட்டுக்கலாங்க. 6 ஏலக்காய் எடுத்திருக்கேன் நான். ஸோ இப்போ வந்துட்டு அதை சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த கடாயிலேயே அந்த சுகர் 1 பவுல் எடுத்தோம் இல்லைங்களா, அதையும் அதிலே போட்டு தண்ணி வந்துட்டு ஒரு 3/4 பவுல் அளவுக்கு எடுத்து ஊற்றிக்கலாங்க. ஸோ நல்லா வந்துட்டு கரையட்டும். இந்த கேப்பில் ஒரு பிளேட்டில் நெய் ஒரு ஸ்பூன் எடுத்துங்க, நல்லா தடவி வச்சிடலாம். ஏன்னா அந்த ஸ்வீட்டு வந்துட்டு இதில் தான் சேஞ்ச் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக நெய் தடவி வச்சு எடுத்து வச்சிருக்கலாம் சைடில். ஸோ இந்த பக்கம் ரெடி ஆகிடுச்சி சுகரு. ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு நம்ம அந்த தேங்காய் வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுறலாம். அந்த சுகரும் அந்த தேங்காவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஸோ கலந்து விட்டுட்டு நாம் அந்த முந்திரியெல்லாம் வறுத்தோம் இல்லைங்களா, அந்த நெய்யை வந்துட்டு இதிலே ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஸோ நல்லா கலந்து விடும்போது அந்த நெய்யெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிருங்க. இந்த ஸ்டேஜில் நெய் வேணும்னா டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி 1 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் நல்லா ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. ஸோ இது வந்துட்டு லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அதே போல் வந்துட்டு நல்லா ஒட்டாமல் ஆகிற வரைக்கும், ஐ மீன் வந்து பாத்திரத்தில் எதுவும் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர வரைக்கும் நாம் மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ எடுத்தோம்னா கொஞ்சம் திக்காக தான் இருந்துச்சு ஆக்சுவலாக. இது வந்து ரொம்ப திக்காகணுன்ட்டு அவசியம் இல்லை, ஏன்னா ரொம்ப ஹார்டாயிரும். ஸோ கொஞ்சம் இலகன பதத்துலேயே நம்ம வந்து இறக்கிடலாங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்களா, என் வாணலில் எதுவுமே ஒட்டாமல் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு அந்த பிளேட்டில் என்ன நெய் தடவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஸோ அதில் வந்துட்டு இந்த தேங்காய் திரட்டியை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஸ்லைட்டான ஒரு கீத்து மாதிரி போட்டுடலாங்க. ஏன்னா இது வந்துட்டு எடுக்கும் போது கொஞ்சம் ஹார்டாயிரும் தேங்காய் பர்பி, இலகுன மாதிரி தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் ஹார்டாயிரும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டே கீத்து போட்டு வச்சுக்கலாம், எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது வந்துட்டு அழகாக வச்சு இப்போ சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டுங்க இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடையில் எதுவும் எந்த திங்ஸும் வாங்க தேவையில்லை, வீட்டில் இருக்க பொருளே வச்சு ரொம்ப சுலபமாக ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ஸ்வீட் செஞ்சிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற ஸ்வீட்ஸ் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை.